அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா மனிதர்களுமே ஆசைப்படக்கூடியதும் விரும்பக்கூடியதும் ஒன்றுதான், தன்னுடைய முகத்தோற்றம் அழகாக இருக்க வேண்டும் என்று. அதற்காக நாம் இன்று பல ஆயிரக்கணக்கில் செலவழித்து கொண்டிருக்கிறோம். முகத்தை அழகுபடுத்துவதற்காக பல விலைகளிலும் கிரீம்களை வாங்கக்கூடியவர்களாகவும் ஃபேஷியல் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதில் ஆண் பெண் எல்லோருமே அடங்குவார்கள். ஆனால் எம்முடைய மார்க்கமோ இதற்கு மிகவும் இலகுவான ஒரு வழியை காட்டி தந்திருக்கின்றது. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய முகம் இளமையாகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்க ஒரு விஷயத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இவற்றை நாம் செய்வதன் மூலம் எம்முடைய முகத்தை என்றென்றும் இளமையாகவும் அழகாகவும் பொலிவுடனும் வைத்துக் கொள்ள முடியும். அதை நாம் இங்கு விரிவாக நோக்கலாம். எம்முடைய உடலிலே முகம் மிகவும் முக்கியமான ஓர் உறுப்பு. எம்முடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இது காணப்படுகின்றது. இது அழகாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பதில் தப்பில்லை. இதற்கு நாம் எம்முடைய மார்க்கம் காட்டி தந்த வழியில் எங்களுடைய முகத்தை அழகுபடுத்தலாம். முகத்தை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்கு ஹராமான விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு செலவும் இல்லாமல் எம்முடைய முகத்தை என்றென்றும் இளமையாக வைத்துக்கொள்ள நபியவர்கள் கற்றுத்தந்த வழி இதோ. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் அபூ சலமா இறந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவை பார்க்க செல்கிறார்கள். அப்பொழுது உம்மு சலமா தன்னுடைய கண்களில் கற்றாழையை பூசியிருக்கின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவிடம், உம்மு சலமாவே, உம்முடைய கண்களிலே என்ன பூசியிருக்கின்றீர் என கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய கண்களிலே கற்றாழையை பூசியிருக்கின்றேன், அதில் இருந்து எந்த நறுமணமும் வராது என்றார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது கற்றாழை முகத்தை இளமையாக்கும் என்றார்கள். இந்த ஹதீஸ் நசாயியில் மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் அபூதாவுதில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கற்றாழை என்பது எங்களுடைய நாடுகளை பொறுத்தவரையில் எங்களுக்கு மிகவும் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. இதற்கு நாம் ஆயிரக்கணக்கில் செலவழிக்க வேண்டிய அவசியமில்லை.
இதை நாம் பயன்படுத்துவதன் மூலமே எம்முடைய முகத்தை அழகாக வைத்துக் கொள்ள முடியும். இன்று எல்லா வகையான மருந்து மாத்திரைகளிலும் அழகு சாதன பொருட்களிலும் முதல் இன்கிரீடியன்ஸாக பயன்படுத்தப்படுவது இந்த கற்றாழையைத்தான். இதைத்தான் எங்களுக்கு எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே கற்றுத் தந்து விட்டார்கள். எனவே நாம் இந்த வழிமுறையை பின்பற்றி எங்களுடைய முகத்தை இளமையாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். அடுத்த விடயம்தான் இது. இதை இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உண்மை மற்றும் நீதியானது இருதயத்தை ஒளிரச் செய்கின்றது. அவர்களின் முகம் அழகையும் வெளிச்சத்தையும் சிறப்பையும் பெறுகின்றன. உடலை பலப்படுத்துகின்றது. அந்த மனிதரை மற்றவர்களின் இருதயங்களில் ஒரு அன்பை உருவாக்குகின்றது. அதே சமயம் பாவம் இதயத்தை இருட்டாக்குகின்றது, முகத்தை இருளாக்குகின்றது, உடலை பலகீனப்படுத்துகின்றது, வாழ்வாதாரமின்மையை தருகின்றது. அந்த மனிதரை மற்றவர்களின் இதயங்களில் வெறுப்பை உருவாக்குகின்றது என இப்னு அப்பாஸ் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹும் தன்னுடைய அல் குர்ஆனில் இதை பற்றி பின்வருமாறு கூறுகின்றான். இது அல் குர்ஆனின் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில் இடம்பெற்றுள்ளது. அன்றியும் அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்தார்களே, அவர்களுடைய முகங்கள் கியாம நாளில் கருத்து போயிருப்பதை நீர் காண்பீர். அதே போன்று பின்வரும் தொகுப்பும் இதை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகின்றது. பிரகாசமான முகங்கள் அஹ்லு சுன்னாவாகவும் அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸை பின்பற்றுவார்கள். இரண்டு பித்அத் மற்றும் வழிகெடுக்கும் மக்களாகவும் இருப்பார்கள். அல் ஜவாப் அஸ் சஹீஹ் தொகுதி நாலு பக்கம் முன்னூற்றி ஆறிலிருந்து முன்னூற்றி ஏழு. ஆகவே நாம் எம்முடைய முகங்கள் அழகும் வெளிச்சமும் பிரகாசமானதாகவும் இருக்க வேண்டுமென்றால் பொய் சொல்வதை விட்டும் நாம் எம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே ஹராமான விஷயங்களை நாடுவதை விட்டும் எம்மை நாம் தவிர்த்து கொண்டு எம்முடைய மார்க்கம் காட்டித் தந்துள்ள இந்த எளிமையான செலவில்லாத வழிமுறைகளை பின்பற்றி எங்களுடைய முகங்களை நாம் அழகுபடுத்திக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.